பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். அதாவது 18/12/2023 முதல் 24/12/2023 வரைக்கும் இந்த வாரம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ராசியை குரு பார்க்குறார். ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் அவருடைய வீட்டிலே ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருக்கிறது மகத்தான சிறப்பு. கௌரவ, புகழ், அந்தஸ்து, தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். நினைக்கிற காரியம் சக்சஸ் ஆகும். நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள் நிறைவேறும். கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மற்றபடி உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது நிதித்துறை, சினிமா, பத்திரிகை, மீடியா, கேட்ரிங், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள், அதாவது மியூசிக்கு, டான்ஸு, சினிமா, தொலைக்காட்சி பிரிவில் எதில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, அரசு கருவூலம், வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, மற்றபடி இப்படி வீட்டை வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறீங்க, ஒப்பனை கலைஞர்கள், அழகு நிலையங்கள், பெயிண்டர், இப்படி கலை நுணுக்கமான வேலை பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் ஆதாயம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பத்தாவதுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி புதனும் அங்கே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால மிக சிறப்பான ஒரு காலகட்டம். ஒன்பதாம், அதாவது உங்களை பொறுத்தவரையிலும் மூணாம் இடம் கம்யூனிகேஷன் பாவத்தை குரு பார்க்குறார். அப்போ கம்யூனிகேஷன் பாவத்தை குரு பார்க்கறதால பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மூணாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. நினைத்த காரியம் சாதிக்கப் போகிறீர்கள். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். இப்படி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ 5ஆம் இடத்துக்கு சென்று விட்டார். அப்போ இந்த துளாராசி அன்பர்களுக்கு இனி பொற்காலம்தான். 5 வந்து பாக்கிய, அதாவது உங்களுக்கு வந்து 5ஆம் இடம் புண்ணிய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. 5ஆம் இடத்துல சனி 4ஆம் இடத்துல இருந்தால் தான் அர்த்தாஷ்டம சனி. 5ல் இருந்தால் அவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு விஷயம். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி வளர்ச்சி மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். 30 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிற அன்பர்கள் அனைவர்களுக்கும் பிள்ளைகளுக்கு அவங்களுடைய தேடல், அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, TNPSC, UPSC, NEET exam, whatever maybe, எது அட்டன் பண்ணாலும் நீங்கள் போட்டித் தேர்வு அப்படின்னு வந்தாலே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். 6ஆம் இடம் என்பது அற்புதமான இடம். தேக ஆரோக்கியம் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெற்றிக்கான இடம், வெற்றி பெறக்கூடிய ஒரு இடம் தான் 6ஆம் இடம். அப்போ நீங்கள் எங்கே வேலையாகட்டும், தொழில்துறையாகட்டும், எல்லா துறைகளிலும் நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், மற்றபடி உங்களுக்கு computer, laptop, electrical, electronical goods, இந்த ப்ரொடக்ஷன் அண்ட் வியாபாரம் பண்ணக்கூடிய அதை பயன்படுத்தக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. 7ஆம் இடத்தில் குரு பகவான். கணவன் மனைவி உறுதுணை, வாழ்க்கை துணையால் நல்லது நடக்கும். நண்பர்களால் ஆதாயம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் இடத்துக்கு அப்புறம் வந்து 8ஆம் இடம். 8ஆம் இடத்து அதிபதி தான் சுக்கிரன். அப்போ வந்து உங்களுக்கு ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான காலகட்டம். விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு, பாக்கிய நிறைவு. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தை இது நாள் வரைக்கும் சனி பகவான் பார்த்திருந்தார். இனி கவலை இல்லை. சனி பார்க்க 10ஆம் இடத்தை பார்க்க இயலாது. அப்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண தேவையில்லை. ஓரளவுக்கு நீங்கள் உழைத்த உழைப்புக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. குருவருளும் திருவருளும் நினைந்திருப்பதான குருவை சுக்கிரனை பார்க்கிறார், சுக்கிரனை குரு பார்க்கிறார். ஸோ குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த வாரம் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். 11ஆம் இடம் குரு பார்வை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த துலா ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி சந்திராஷ்டம நாள், எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இப்போ இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பூர்வீகத்தில் வீடு வாங்க, மனை வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். ஆன்மீகம், விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு சிறப்பை தரும். கேட்ரிங் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கும் அவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி தரும். மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.